Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோலா உருண்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் வெஜிடேரியனில் மட்டனில் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி வெஜிடேரியன் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காட்டியிருக்கேன். அப்படியே கறி சுவையிலே இருக்கும். நீங்கள் கறி வச்சு நீங்கள் நான் வெஜிடேரியனில் கோலா உருண்டை சாப்பிட்ருப்பீங்கள்ல, அதே ஸ்டைலில் இன்றைக்கி நான் வெஜ்ஜில் வந்து பண்ணி காட்டியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு சோயா எடுத்துக்கோங்க. மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஹாட் வாட்டரில் பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டுருங்க. அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி ஒரு கை அளவுக்கு பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ப்ரெட்டு வந்து ஆட் பண்ணிக்கணும். கண்டிப்பாக ப்ரெட்டு இல்லாதவங்க ரஸ்க்கு சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு இல்லைன்னா ரஸ்க்கு கண்டிப்பாக சேர்த்திங்கன்னா தான் இந்த ரெசிபி வந்து நல்லா சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ப்ரெட்டு இருந்தால் ப்ரெட்டு ரெண்டு சேர்த்துக்கோங்க இந்த அளவுக்கு. இதுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு புதினா, ஒரு குத்து கருவேப்பிலை, பத்து பூடு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலைகளை நல்லா உருவிட்டு சேர்த்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துட்டிங்கன்னா ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம சோயா சங்க்ஸ் ஊற வச்சுருந்தோம்ல பத்து நிமிஷம், அதை வந்து நல்லா தண்ணியெல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா ட்ரையாக புழிஞ்சு விட்டுக்கணும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கணும். புழிஞ்சு அதையும் இது கூட சேர்த்துட்டு வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பல்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து, கரம் மசாலா வந்து சின்ன டேபிள் ஸ்பூன் இருக்கிறதுனால ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெரிய டேபிள் ஸ்பூன்னா நீங்கள் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நீங்கள் அதே மிக்சி ஜார்லேயே ஒரு முறை மட்டும் கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, எல்லா இடத்துலையும் மாவு பச்சரிசி மாவு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக இது போல் உருண்டை எடுத்து நல்லா உருட்டிக்கோங்க. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு அன்ஈவனாக இருக்குல்ல, அந்த மாதிரி அன்ஈவனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சமாக அந்த உருண்டையை எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு இது போல் ப்ரெஸ் கொடுத்து நீங்கள் அழுத்தும் போது உங்களுக்கு வந்து நல்லா நீட்டாக இருக்கும். உருண்டையும் உருண்டையும் எண்ணெயில் பொரிச்செடுக்கும் போது ரொம்ப கிராக் விழாமல் இருக்கும். அதுக்காக இந்த ப்ரொசீஜர் கண்டிப்பாக பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா அப்புறமா கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்பளம் பொரிக்கிற அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும், ரொம்ப ஆயில் விடணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக ரீஃபைண்ட் ஆயிலாக தான் இருக்கணும். வேறு எந்த ஆயிலையும் நீங்கள் பொரிச்சிங்கன்னா இந்த எக்ஸாக்டான கோலா உருண்டை ரெசிபியோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. கண்டிப்பாக ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா உருண்டைகளையுமே இது போல் பொரிச்செடுங்க. நம்ம நாம் நான் சொல்லியிருந்த அளவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு மொத்தமாக ஆறு உருண்டை, அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு மீடியம் சைஸ்னால் ஏழு உருண்டை கிடைக்கும். நீங்கள் ரொம்ப சின்னதாக உருட்டினீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒம்பது உருண்டைகள் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட சைஸ் பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறமா லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஈரம் இல்லாமல் இருக்கணும். நல்லா கழுவிட்டு அப்புறமா தண்ணியெல்லாம் உதறிட்டு அதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக கருவேப்பிலையும் ஃப்ளேவர் உங்களுக்கு அந்த உருண்டைகளில் இருக்கும். அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வெங்காயம் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். டொமேட்டோ சாஸ் கூட நீங்கள் வச்சுட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். சும்மா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அதே சமயம் பிரியாணி, அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுற வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வெஜிடபிள்ஸ்லாம் இல்லாத சமயம் நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். இல்லை சோயாஸ் வந்து உங்கள்கிட்ட பிரியாணிக்கு செஞ்சுருப்பீங்க, மிச்சம் எக்ஸ்ட்ரா நிறையா சோயாஸ் இருந்ததுன்னா இது போல் சங்க்ஸ் ரெடி பண்ணி வச்சு நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைங்க பால்ஸ் மாதிரி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ரொம்ப பிடிக்கும். ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் சொன்னால் இந்த மாதிரி ரெசிபி வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது வீட்டில் வந்து எல்லாருமே கண்டிப்பாக ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சாப்பிட்ட எஃபெக்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங்.